அறிவித்தார் அதாவது குடும்ப தலைவர்கள் மாதம் ஆயிரத்தி ஆறு கேஸ் சிலிண்டர்களை விலையில்லாமல் தருவது அம்மாவின் அரசு நான் தருகிறேன் என்று சொன்னவர் டாக்டர் எடப்பாடி அவர்கள் அதுபோல இன்று தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அண்ணன் போக்குவரத்து அமைச்சர் அறிவித்திருக்கின்றனர் நான் இந்த சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்தவன் இந்த சட்டமன்றத்தில் நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு உரிமை வரக்கூடியவன் உங்களுக்கு அருகாமில் இருக்கக்கூடியவன் எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் மூன்று கிலோமீட்டர் பக்கத்துக்கு அருகாமில் தொழில் பட்டியல்தான் நான் இருக்கின்றேன் என்பதை நீங்கள் மற வேண்டாம் எதிர்கட்சி வேட்பாளர்கள் ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பார்கள் அவர்கள் இருந்து சந்திப்பார்களா உங்களை பார்ப்பார்களா என்பதை ஒரு நேரம் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் எனவே உங்களுக்காக உங்களுக்கு எடப்பாடியின் அரசு எல்லாம் உங்களுக்காக உங்கள் தேவைகளை அறிந்து உங்கள் அருகாமையிலேயே நம்ம தொகுதியிலேயே ஒரு வேட்பாளரை இருக்கிறார்கள் என்றால் அது எதற்காக உங்களுக்காக நல்ல சேவை செய்ய வேண்டும் கூப்பிட்டவர்களுக்கு ஓடி போய் அந்த பணியை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தொகுதியில் வேட்பாளரை இருக்கின்றார் எனவே நீங்கள் எல்லாம் மறவாமல் சிந்தாமல் சிதறாமல் அம்மாவின் சின்னமாம் இருட்டை இலை புரட்சி தலைவரின் சின்னமாம் இரட்டை இலை ஏழைகளின் சின்னமாம் இருட்டை இலை பெண்களின் சின்னமாம் இருட்டை இலை மாணவர்களின் சின்னமும் இரட்டை இலை அந்த இருட்டை இலை சின்னத்தில் வரவாமல் வாக்களித்து பெருவாரையான வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு உங்கள் பாதம் பணிந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி உதவி விடுபெறுகிறேன் நன்றி வணக்கம்